செங்கல்பட்டு அருகே அடமானத்தில் இருந்த காரை மீட்டு வீட்டிற்கு கொண்டு வந்தபோது திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூரை அடுத்த பழைய பெருங்களத்தூர் பகுதியில் வசித்து வருபவர் ajith. இவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் பொறியாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் கடந்த 8 மாதங்களாக அடமானத்தில் இருந்த காரை ajith மீட்டு வந்து வீட்டின் முன்பகுதியில் நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்றுள்ளார். அப்போது வாகனத்தின் முன்பக்கத்திலிருந்து புகை வந்த நிலையில் திடீரென தீப்பற்றி கொழுந்துவிட்டு எரிந்தது. தகவல் கிடைத்ததும் தாம்பரம் தீயணைப்பு படையினர் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இந்த விபத்தில் கார், 15 ரூபாய் பணம், ஒரு விலை உயர்ந்த செல்போன் ஆகியவை எரிந்து சாம்பலானது. இது குறித்து கூடுவாஞ்சேரி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரை வீட்டின் முன்பு நிறுத்தியதும் அதிலிருந்த ajith குடும்பத்தினர் உடனடியாக இறங்கியதால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர்.